ஐயா குருவே சரணம். ஸ்ரீ குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் ஆசிரியர் அவர்களுக்கும் கோச் அவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். என் பேர் தியாகராஜன். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து இப்போ இந்த ALP ஜோதிடம் வந்து படிக்கணுன்ட்டு எனக்கு ஒன்றும் அந்த ஐடியா வீட்டில் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சு. ஆனால் எப்படி படிக்கிறது, இவங்கெல்லாம் நம்ம படிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். இப்போ இந்த என் கதை சொன்னால் அந்த ALPன்னு ஒன்று இருக்குது, ஆனால் ட்ரை பண்ணி படி, கால் டைம் தானே அப்படின்னாங்க. சரி அப்படின்னு அதனால் முடியுமான்னு நினச்சி தான் படித்தேன். ஆனால் அந்த ஃபஸ்ட் நாள் பஞ்சாங்கம் கிளாஸ் எடுத்து போய் மனசு நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா பஞ்சாங்கங்கிறது நம்ம பார்க்கணுன்னாலே எப்படி உட்காந்து பார்த்தா 40 நம்ம நாள் தெரிஞ்சுக்கோ ஒரு டைம் வேணும். ஆனால் 2 மணி நேரத்தில் அவங்க பஞ்சாங்கம் சொல்லிக் கொடுத்தது ரங்கநாதன் சார் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்பயே நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கிளாஸ் எடுக்கும்போதும் அந்த புரிதல் நல்லாவே இருந்துச்சு. இதில் வந்து நீங்கள் இந்த இருக்கிறப்ப இந்த 5 விதி அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிச்சு. அது விதி பார்த்தா போய் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அது தெரிஞ்சிருச்சு. இது எப்படி ஒவ்வொன்றும் கனெக்ட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக புரிதல் கம்மியாக இருக்குது, ஆனால் கொண்டு வந்துடலாம். இப்போ பயிற்சி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணதில் எனக்கு 2 விஷயம் இந்த கிளாஸில் இருக்கும் நடந்திருக்குது. ஒன்று, இது வரைக்குமே கிளாஸ் எடுக்க வராத அருளரசி மேடம் பெருசாமூர்த்தியோட துணைவியார் எங்கள் கிளாஸ் எடுக்க வந்தது ஒரு பாக்கியம். அதே எங்களுக்கு கிளாஸ் எடுத்து ஒரு வார காலத்துக்குள்ளே முத்துஜிகுமார் மறைவு எனக்கு ரொம்ப பெரும் சோகம். அது ரொம்ப அதுக்கு இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். அது அட்சய லக்ன பத்ததிங்கிறத பேர் படிக்க பெருசாக இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் சிம்பிளாக ஜோதிடம் அது ஈஸியாக கொண்டு வந்துட்டீங்க அந்த லக்கணது அப்படின்ட்டு ஷார்ட்டாக சொல்லி கொடுத்துட்டீங்க புரிகிற மாதிரி. இந்த கிளாஸ் வந்ததுக்கப்புறம் காலையில் வந்து ஒரு 4:30 3:30 3:45 3:30 மேலே மேக்ஸிமம் எழுந்திரிச்சு பழகி இன்றைக்கி காலையில், அதாவது நேற்று ஒரு கிளாஸ் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி காலையில் 4:30 மணிக்கு ஃபஸ்ட் வீடியோ போடுறேன். சரி, நம்ம வேலைக்குன்னு போகிறோம், காலையில் அங்கேயும் வெளியே சுற்றிட்டு இருக்கும்போது இந்த ஜாதகம் மட்டும் 2 ஜாதகம் போடலாம்னு நினைப்பேன். ஆனால் அதுக்குள்ளே வேறு ஒரு கால்ஸ் வரும், பார்க்க முடியாது. அப்புறம் நைட்டு வீட்டுக்கு வரப்போ குழந்தைகள் போய் விளையாண்டுட்டு சாப்பிட்டுருக்கிறப்ப காலை நேரத்தை எந்திரிக்கணும், நைட் லேட் ஆச்சுன்னா எந்திரிக்க முடியாதோ, இந்த டயர்டு அப்படிங்கிறது விட்டுட்டு கொஞ்சம் அந்த ஒரு இதாகவே இருந்தது. இந்த 4 மணிக்கு இருக்கிற பழக்கம் பழகினதுலேருந்து இப்போ இன்னைக்கு காலையில் எனக்கு 4 மணிக்கு 3, 3:45 அந்த ரேஞ்சுக்கு அந்த தூக்கம் தெரிஞ்சிருச்சு. சரி எந்திரிச்சு சரி அதாவது பகல் டைம் கிடைக்கிறதில்ல, மார்னிங் தான் பழகி விட்டாங்க நமக்கு, இந்த மாதிரி இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காலைல வந்து நான் ஒரு 2 ஜாதகம் வச்சு போட்டு பார்த்தல. ஏன்னா 6:30 வரைக்கும் 7 o'clock வரைக்கும் எந்த ஃபோனும் வராது. அதனால் நம்ம மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்து 2 நிமிஷத்துக்குள்ள பலன் சொல்கிற பக்குவ நிலைக்கு வந்துட்டோம் அப்படின்னா எவ்வளோ பெரிய வேலை இருந்தாலுமே அது பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஆனால் அது வரைக்கும் பழகிற வரைக்கும் இந்த காலையில் டைம் அந்த 4:30 கிளாஸ் ஆரம்பித்தது வந்து பழகி பழகி இந்த 15 நாள் ஒரு மாதம் 40 நாள் பழகி இப்போ அந்த 4:30 அந்த ஆக்சுவலாக 3:45 அப்படிங்கிறப்ப தூக்கம் தெளிஞ்சிருது. இப்போ 2 ஜாதகம் போட்டு பார்த்துடலாம், இப்படியே பழகிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா அதான் பண்ணலான்ட்டு. அதான் காலையில் எழுந்திரிச்சி காலை தூக்கம் போய் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்கள் வீடியோ போடணும், இது பார்க்க நல்ல பழக்கமாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறது. இந்த 4:30 மணிக்கு எந்திரிச்சு 6:30 மணிக்கு ஒரு கிளாஸை பழகிட்டு இன்றைக்கி காலைல அது இல்லைங்கிறப்ப மனசுக்கு ஒரு சங்கடமாக இருக்குது. டெய்லியும் காலைல எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க சொல்கிற விஷயம் நல்ல விஷயங்கள் மட்டும் தான் பேசுகிறது இந்த கிளாஸில். அந்த விஷயங்களை மனசில் அப்சர்வ் பண்ணிட்டு போகும்போது இன்றைக்கி பொழுது நல்லபடியாக இருக்குது. இப்போ இன்றைக்கி ஒரு மனசங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அது நம்ம என்ன பண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் குறைச்சி இந்த மனசை வந்து எப்படி வேறு வழியை கொண்டு போனாலும் நைட் படுக்கிறப்ப மனசில் அந்த எண்ணம் வந்துடும் கண்டிப்பாக அது. ஆனால் அடுத்த நாள் காலையில் இந்த கிளாஸில் முடிச்சுட்டு உங்களை சொல்கிறதெல்லாம் கேட்டு கிளாஸ் முடித்தோடனே அவங்க சொல்கிற அந்த விஷயங்கள் அப்போ பொதுமை ஐயா வந்து ஒரு பேசுகிறப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு உதாரணம் சொல்லி அதை சொல்லிட்டு போகும்போது அந்த பிரச்சனை அந்த ப்ராப்ளம் வந்து பெரிய விஷயமா தெரியாது. அது மனசு அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுது. அப்படியே அன்றைக்கி பொழுது நல்லபடியாக போயிடுது. இது வந்து பொறுமையை கடைபிடிச்சிட்டோம். மேக்ஸிமம் மாறிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கோபம் இருந்துச்சு, கோபம் தான் குறைச்சிட்டேன், கொஞ்சம் மாறிட்டு இருக்கேன். இது சீக்கிரம் மாற்றிக்கணும். எனக்கு வயசு எனக்கு இந்த இதில் எனக்கு ஒரே விஷயம், இப்போ நான் வந்து எனக்கு வந்து கோச்சு நல்லநாயகி மேடம் அவங்க வந்து காவலராக இருக்காங்க. இப்போ அவங்க கூப்பிட்டா டியூட்டியில் இருப்பாங்களா இல்லை வீட்டில் இருப்பாங்க, ரெஸ்ட் நைட் டியூட்டி போயிட்டு தெரியாது எனக்கு. அதில் எப்பயுமே அவங்களுக்கு வந்து நான் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டேன், மேம் ரெஸ்பான்ஸ் அந்த டைம் கூப்பிட்லாங்க சார். கூப்பிட்டோம்னா அவங்க சொல்லித்தரது ரொம்ப ஈஸியாக இருக்கும், கோச்சுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பிரதரான ஸ்டைலில் சொல்லித்தராங்க. எனக்கு அந்த மாதிரி தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. அதனால் இப்போ வந்து இந்த இது வரைக்கும் படித்ததில் மேம்கிட்ட பேசியிருக்கேன், சொன்ன செஞ்சுருக்கோம். இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ இந்த அடுத்த ஒரு அட்வான்ஸ் கிளாஸில் என்னால் அது ஜாயின் பண்ண முடியலனாலும் உங்களுக்கு சார் உங்களுக்கு வந்து இன்னொரு டைம் அடிக்கடி படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொன்னாலும் சந்தோஷமாக அடிக்கடி படிச்சுட்டு வரதுக்கு தயாராக இருக்கேன். எனக்கு என்னென்னா, இனி வரும் காலங்களில் நான் ALP ரோட பயணம் பண்ணணும்னு நினைக்கிறேன். நடக்கணும், நடக்கும், ஐயா சொன்ன மாதிரி நடக்கும், நல்லது. அந்த ஒரு சந்தோஷம் ரொம்ப மனசில் சந்தோஷமாக இருக்கிற விஷயங்கள் எனக்கு. அதனால் இது மறுபடியும் வந்து ALP ரோடவே லிங்க் ஆகி இதனால் படித்து நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய கற்றுக்கணும், நாலு பேர் சொல்லித் தரணும், அந்த ஒரு விஷயங்களை எனக்கு கொடுத்து அருள் புரியணும். இதுக்கு மீறி இந்த ஜோதிடம் கூட ஈஸிங்கிற சொல்கிறதுக்கு வேறு வழி தெரியல. அதனால் இதை பார்க்குறவங்க எல்லாம் இதை பற்றி படிக்காதவங்க இதை படிங்க, அவங்க லைஃப் தெரிஞ்சுக்குவாங்க. நம்மளுக்கு இன்றைக்கி என்ன நடக்குது, ஏன் இது மாதிரி நடந்துச்சு, நம்ம குழந்தைங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, வெளியே போகிறாங்க, அப்படியே போயிட்டு வரணும், இந்த காலத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கான பரிகாரம்னு சொல்லுவாங்க. பரிகாரம் இல்லை, அதுக்கான இதை வந்து நம்ம முன்னாடியே சரி பண்ணிக்கிறது. ஆனால் ஒரு விஷயங்கள்லாம் நிறைய சொல்லிக் கொடுத்தாங்க. முதல்ல இருக்க 6 கட்டம் கரெக்ட் பண்ணிட்டோம்னா மீதி 6 கட்டம் பார்க்க வேண்டியதில்லை, அதுக்கு நல்லபடியாக நல்லா ஜோதிடம். அதெல்லாம் ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சு. அது சொன்னப்போ தெரியல, அவர் பார்க்க பார்க்க தெரிஞ்சிச்சு. அதுவே நேற்று கோச் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. எல்லாம் அவங்க அதோட அனுபவத்தை பகிர்றப்ப நிறைய விஷயம் நம்மளுக்கு புரிஞ்சிச்சு. கிளாஸ் இருந்துச்சு மனசு எல்லாம் போய். ஆனால் சப்போஸ் காலைல வேலை இருக்கும், நான் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளூடூத் போட்டு இதெல்லாம் கேட்டே இருப்பேன். எனக்கு மறுபடியும் இந்த கிளாஸ் எப்போ ஆரம்பிக்கும், எந்த அடிப்படை கிளாஸாக இருந்தாலும் சரி, அட்வான்ஸ் கிளாஸாக இருந்தாலும் நான் கண்டிப்பாக அதில் இணைஞ்சு மறுபடியும் படித்து நிலைமைக்கு வரதுக்கு எனக்கு அருள் புரியும். புதுமத்த ஐயா அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் கோச்சுகளுக்கும் ALP அவர்களுக்கும் இங்கே பயிர்ந்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.